தமிழ் திரையுலகின் lady superstar ஆக இருக்கக்கூடிய Nayanthara 20 ஆண்டுகளுக்கு மேல் கதாநாயகியாக நடித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் நடிகை Nayanthara கொச்சியில் ஒரு கடை முன் நள்ளிரவில் சாலையோரமாக நின்றபடி ஐஸ்கிரீம் சாப்பிடும் வீடியோவை சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டார். இதனை பார்த்த ரசிகர்கள் வியந்தனர். ஏராளமான லைக்ஸ், கமெண்ட்ஸ்கள் குவிந்தன. இந்நிலையில் Nayanthara தற்பொழுது நடிப்பு மட்டுமல்லாது பட தயாரிப்பு மற்றும் இன்னொரு பக்கம் அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிறுவனம் ஒன்றிலும் பங்குதாரராக இருக்கிறார். Nayanthara தற்பொழுது தீவிரமாக சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். 9skin என்ற பெயரில் ஸ்கின் கேர் ப்ராடக்டுகள், நாப்கின்கள் தயாரிப்பது என தொடர்ந்து பிசினஸில் கவனமாக இருக்கிறார். தனது வீட்டு மொட்டை மாடியில் புதிய அலுவலகம் ஒன்றை திறக்க இருக்கிறார். தனது கனவு அலுவலகம் என்று அதை கூறியிருக்கிறார். புதிய ஆபீஸ் தொடர்பான புகைப்படங்களை இணையதளத்தில் பகிர்ந்திருக்கிறார். அலுவலகத்தின் பெரும்பகுதி கண்ணாடியால் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படங்களை கருப்பு வெள்ளை நிறத்தில் அவர் பகிர்ந்திருக்கிறார். அந்த புகைப்படம் ஒன்றில் கனவு அலுவலகம் வடிவமைப்பு பணிகளை Nayanthara மேற்பார்வையிடுவது போல் அமைந்துள்ளது. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறன. அதன் பதிவில் விரைவில் புதிய தொடக்கம் என்று Nayanthara தலைப்பிட்டிருக்கிறார். எங்கள் கனவு அலுவலகம் அமைந்தது ஒரு மாயாஜாலம் போன்று இருக்கிறது. சாத்தியமில்லாத ஒன்றை 30 நாளில் சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள். இதை உருவாக்கியவர்கள் சிறந்த மனிதர்கள் என அவர் கூறியிருக்கிறார். சமூக வலைத்தளத்தில் இதனை பார்த்த ரசிகர்கள் Nayanthara புதிய தொழில் தொடங்கப் போகிறாரா? அப்படி தொடங்கினால் என்ன மாதிரியான தொழிலாக அது இருக்கும் என்று கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள்.